தேசிய மனித உரிமை ஆணைய தலைவராக ராமசுப்ரமணியன் நியமனம் செய்யப்பட்டதற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல்காந்தி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவராக தமிழகத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ராமசுப்ரமணியன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆணைய தலைவராக இருந்த உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி AM Mishra கடந்த ஜூன் 1ஆம் தேதி ஓய்வு பெற்றார். புதிய தலைவரை தேர்வு செய்வது தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழு நாடாளுமன்ற வளாகத்தில் கடந்த 18ஆம் தேதி கூடி விவாதித்தது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவராக ராமசுப்ரமணியனை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று நியமித்தார். இதற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல்காந்தி ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தேர்வு செயல்முறை தவறு என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆலோசனையின் போது பரஸ்பர ஆலோசனை மற்றும் ஒருமித்த கருத்து புறக்கணிக்கப்பட்டது என்று குற்றம் சாட்டியுள்ளனர். மனித உரிமை ஆணைய தலைவர் பதவிக்கு நீதிபதிகள் ரோஹிண்டன் பாலி நாரிமன் மற்றும் மேத்யூ ஜோசப் ஆகியோரின் பெயரை காங்கிரஸ் தலைவர்கள் முன்மொழிந்ததாகவும், ஆனால் தங்கள் கருத்து புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.